சமகாலத்துல காதலையும் காமத்தையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய காதலர்கள் தான் இப்ப அதிகமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இன்னைக்கு சமுதாயத்துல அப்படி நிறைய விஷயங்கள் செதறி கிடக்கு சமூக வலைத்தளங்கள். அப்போ ஒரு தாய் போய் சொல்லணும், புரிய வைக்கணும். என்னன்னு புரிய வைக்கணும்? ரெண்டு உயிர் இன்பமாக இருக்குது அப்படின்னா அது அவங்களுக்குள்ள உள்ள விஷயம். அதை சில காமுகர்கள் படம் பிடிச்சு சமூக வலைத்தளங்கள்ல போட்டிருக்காங்க. அப்போ அது ஆபாசம். நீ சந்தோஷப்படணுன்றதுக்காக அந்த வீடியோவை அவங்க அப்லோட் பண்ணல. நீ போய் பார்த்தன்னா அவங்களுக்கு வருமானம் வரும், பணம் வரும், சமூக சேவை பண்ணல அவங்க அப்படின்ற தெளிவை நீங்க உங்க குழந்தைக்கு சொல்லித்தரணும். பணம் சம்பாதிக்க இன்னொருத்தருடைய உணர்ச்சியில விளையாண்டுகிட்டு இருக்கோம் நம்ம. அந்த உணர்ச்சி எங்க போய் நிற்கும் தெரியுமா? சமீபத்துல படிச்சமே ஏழு வயசு எட்டு வயசு குழந்தைய வந்து கெடுத்து எரிச்சான், அங்க போய் நிற்கும் அது. அப்போ நீ அந்த கொலைகாரனையும் நீ குறை சொல்ல முடியாது, அந்த குழந்தையோட பேரண்ட்ஸையும் சொல்ல முடியாது, நீ போலீஸையும் சொல்ல முடியாது, சமுதாயத்தையும் சொல்ல முடியாது. எல்லா இடத்துலயும் கிரைம் நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பையும் உருவாக்கி வச்சுட்டு எல்லாருமே நல்லவனா இருக்கணும்னா எப்படி முடியும் சொல்லுங்க? அப்போ இந்த மாதிரி காமமான வீடியோக்களை போய் பாக்குறவங்களுக்கு அந்த அறிவு வரணுமா? அதை பதிவு பண்றவங்களுக்கு அந்த அறிவு வரணுமா? தெளிவு வரணும். இது இது பத்தின தெளிவான புரிதல்னா என்ன? போய் அசிங்கமான படங்கள் பார்க்கறதா? இல்ல, செக்ஸ் கல்வி வேற, செக்ஸ் வேற. இந்த விழிப்புணர்வு வரணும் மக்களுக்குள்ள. யார் கொண்டு வந்து கொடுப்பாங்க? யாரும் கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் பணம் சம்பாதிக்கிறதுல பிஸியா இருக்காங்க. எல்லாருக்கும் பணம் வேணும், எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு உன்னை திருத்துறது என் வேலையில, எல்லாரும் ஓடுறாங்க. அப்ப நீ என்ன பண்ணிக்கணும்? உன்னை நீ தான் மேம்படுத்திக்கணும். என்ன பண்ணலாம்? அந்த மாதிரி வீடியோ இருக்கு, அதை பத்தி தெரிஞ்சுக்கிற வீடியோ இருக்கு. ஏன் என் உடல்ல இந்த மாதிரி ஒரு மாற்றம் வருது, ஏன் எனக்கு ஒரு பொண்ணை பார்த்தா இப்படி தோணுது, இதெல்லாம் எதனால, இந்த வயதுல இருந்து இந்த வயது வரைக்கும் உடல் இப்படிதான் இருக்கும், அது இப்படிதான் நடக்கும் அப்படின்ற ஒரு தெளிவு வந்துருச்சு அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்காதே. ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணினுடைய பிரசவத்தை பார்க்க முடியாது, ஆனா ஒரு மருத்துவன் ஒரு பெண்ணினுடைய பிரசவத்தை பார்க்க முடியும். என்ன வித்தியாசம்? நாலேஜ். அப்ப காமத்தை பத்தி நிறைய நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுங்க.
ஒரு மனிதனும் மனிதனும் இணைந்திருக்கிறதை யார் படம் பிடிக்கிறா? இதையெல்லாம் யார் உட்காந்து பார்க்கறா? மனிதன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இயற்கையாகவே இது நமக்கு நடந்துடும் நம்ம வாழ்க்கையில. ஆனா இதுக்காக நம்ம அதிக நேரத்தையும் அதிக எனர்ஜியும் நம்ம மனசு இழுத்துட்டு போய் அதுல நிக்க வைக்குது அப்படின்ற தெளிவு நமக்கு வந்துடுச்சு அப்படின்னா இது நமக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்காது. எல்லாரும் அப்துல் கலாமா, எல்லாரும் இந்த நாட்டுக்காக ஏதாவது பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா உங்களை மூழ்கடிச்சு உங்க வாழ்க்கையே முடிக்கிற அளவுக்கு நம்ம கவனம் இல்லாம போயிடக்கூடாது. பதினாலு வயசு வரைக்கும் நம்மளுடைய உடல்ல இருந்த ஹார்மோன்ஸ் இந்த உடல் வளர்றதுக்கு உபயோகமா இருந்துச்சு. பதினாலு வயசு தாண்டினதுக்கு அப்புறம் மனிதனுடைய இனப்பெருக்கத்துக்கு தேவையான சில மாற்றங்களை இந்த உடல்ல அது செய்யும். இதுதான் கான்செப்ட். எல்லா மாதமும் பனிரெண்டுல இருந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நம்ம உடல்ல இருந்து சில திரவங்கள் இயற்கையா வெளியேறிடும். அது இயற்கையாவே வெளியேறிடும். இதுக்கு முன்னாடி நம்ம அனுபவிக்காத சில உணர்வுகளை நமக்குள்ள ஏற்படுத்துறதுனால நமக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, நமக்கு அது ரொம்ப பிடிச்சிடுது. அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், ஃபோட்டோஸ், வீடியோஸ் இந்த மாதிரி பார்த்து நம்மளே நம்ம நமக்குள்ள அந்த உணர்வுகளை அடிக்கடி ஏற்படுத்திக்கிறோம். இதனால ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய அப்பா, நம்மளுடைய தாத்தா இவங்களுடைய தலைமுறையில இது ஒரு பெரிய பிரச்சனையா இல்லை. ஆனா ஏன் நம்ம தலைமுறைக்கு அது ஒரு பிரச்சனையா இருக்கு? நமக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நமக்கு பார்க்கறதுக்கு வீடியோவும் வெப்சைட்டும் நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய உடல்ல ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சக்தினா அது காம சக்தின்னு சொல்லுவாங்க. அது கூட நீங்க விளையாடுறதுன்றது கரண்ட்டில் விளையாடுற மாதிரி இந்த வயசுல இந்த ஏஜில் தான் அது நம்மளுடைய உடல்ல அதிக அளவில் வேலை செய்யும். நம்மளுக்கு எவ்வளோ சவால் இருக்குது. இந்த வயசுல தான் படிக்கணும், இந்த வயசுல தான் செட்டில் ஆகணும், இந்த வயசுல தான் எல்லாத்தையும் பாஸ் பண்ணணும், இந்த வயசுல தான் இந்த ப்ராப்ளத்தையும் பர்சனலாக ஃபேஸ் பண்ணி தாண்டியும் போகணும். ஒரு பெரிய பிரச்சனை தான் இது. ஆனால் இதை கூட நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இது நம்ம எனவே உங்கள் அக்கா தங்கச்சி உங்கள் அம்மா கூட இந்த விஷயத்த உங்களோட பேச மாட்டாங்க. பட் நான் இங்கே நின்று நான் பேசிட்டு இருக்கேன்னா எதுக்காக, நாளைக்கு நீங்கள் எங்கேயும் இந்த விஷயத்துல மாட்டிக்க கூடாதுன்னு உதவி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா தனித்தனியாக ஒரு ஒருத்தருக்கும் அவங்க இதனால எவ்வளோ சஃபர் ஆகிறாங்கன்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
இன்றைய இளைய சமுதாயத்துக்கும் இளம் பிள்ளைகளை வச்சிருக்கிற பெற்றோர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருப்பது பாலியல் சார்ந்த தொந்தரவும் அதை பற்றிய சரியான புரிதல் நம்ம பிள்ளைகளுக்கு இல்லை என்பதும் தான். அது சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கருணை மிகுந்த கடமை.
பதினாலு வயசு தாண்டிட்டாலே வேதாத்ரி மகரிஷி தன்னுடைய வாழ்நாளில் நாற்பது நாற்பது ஆண்டுகளை வந்து அவர் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி ஒரு பயிற்சி ஒண்ணு காயக்கல்பம் அப்படின்ற ஒரு பயிற்சியை உருவாக்கியிருக்காரு. இதுல காமம் சார்ந்த தெளிவான விளக்கம், அதுக்கான பயிற்சி எல்லாமே அங்க சொல்லி தராங்க.
அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி. அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி.